வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் ரோடுங்க. பைபாஸில் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு வரணுங்க. ரெண்டு கிலோமீட்ரு வந்து கட் ரோடு, தார் ரோடு, அதில் ஒரு கிலோமீட்ரு வருங்க. மொத்தம் பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டருங்க. இந்த இந்த வீடு விற்பனைக்குங்க. இந்த வீடு விற்பனைக்கு, ரெண்டு வீடுமே விற்பனைக்கு இருக்குதுங்க. நம்ம இந்த வீட்டை தான் வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதாவது இந்த வீடு தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலம், நீளம் நாற்பதுங்க. அதாவது முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க லேண்டோட ஏரியா. வீடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோங்க பதினொன்றுக்கு பத்து, ஒரு கார் பார்க் பண்ணலாங்க. டூ வீலர்லாம் உள்ளே பார்க் பண்ணிக்கலாங்க. நல்லா பிராண்டட் ஐட்டம் தான் இந்த வீட்டுக்கு எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், மேலெல்லாம் ஓடு பதிச்சிருக்காங்க. வெயிலோ மழையோ உள்ளே வர முடியாது. வீட்டோட பின்புறத்தில் ஒரு பத்தடி கேப் இருக்கும் பாருங்கள். பாத்ரூம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இந்த செவுரு வச்சுருக்காங்க. அப்படி உள்ளே போனோம்னா அவுட்ரு சைடு டாய்லெட் அண்டு பாத்ரூமுங்க. இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், யூபிஎஸ்சி வச்சுக்கலாம். அவுட்ரு சைடு டாய்லெட் அண்டு பாத்ரூமுங்க. இண்டியன் டைப்புங்க, பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக இண்டியன் டைப்புங்க. இந்த வீடியோ வந்து கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சு, கரண்ட்டும் இல்லை, மழையும் வந்துட்டு இருந்தது. அதனால் வீடியோ கிளாரிட்டி கொஞ்சம் சுமாராக தான் இருக்குங்க. வீடியோவில் பார்க்குறத விட வீடு நேரில் அற்புதமாக இருக்குங்க. தேக்கு மர கதவுங்க, நல்லா பாலிஷ் போட்டு வச்சுருக்காங்க. ஹாலுங்க, ஹால் பதினொன்றுக்கு பதினாறுங்க. இங்கே யூஸ் பண்ணது எல்லாமே பிராண்டட் ஐட்டுங்க. டைல்ஸ் ஆகட்டும், ஒயர் ஆகட்டும், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டடுங்க. ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூம் அளவு பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பத்து. ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. பாருங்கள், பதினொன்றுக்கு பதினாறு ஹாலில் மூணு விண்டோ கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்காகவும் காற்றோட்டத்துக்காகவும் மூணு விண்டோ கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டுக்காக ஒரு ஷோகேஸ் பண்ணிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. கிச்சனுங்க ஆறரைக்கு பதினொன்றுங்க கிச்சன். எல்லாமே பெரிய பெரிய டைல்ஸ் தான் பதிச்சுக்கிறாங்க. கிச்சனில் யூபிவிசி விண்டோ ரெண்டு இருக்குதுங்க, காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும். இங்கே ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேலே செ ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இன்னொரு செல்ஃப் பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஆ அந்த ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஆறரைக்கு பதினொன்று கிச்சன் அளவுங்க. அப்படியே இந்த பேசேஜில் போனோம்னா பெட்ரூம். பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா பதினொன்றுக்கு பத்து. டோர் எல்லாமே பிராண்டடுங்க பாருங்கள். டோர் எல்லாமே பிராண்டடு. ஹேண்டில் நல்லா ஹெவியாக நல்லா பிராண்டடாக கொடுத்துருக்காங்க.
இந்த பெட்ரூமில் ரெண்டு யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட அளவு பத்துக்கு பதினொன்றுங்க. இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதுவும் பத்துக்கு பதினொன்றுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, Palladam. மேலும் உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளி ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டடுங்க, டைல்ஸ் பிராண்டடு. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக நல்லாயிருக்கு. வீடியோ கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க, இருட்டுக்குள்ளே எடுத்தது. நேரில் பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குங்க. அப்படியே வெளியே வந்தோம்னா அடுத்தது செகண்ட் பாத்ரூம், சாரி செகண்ட் பெட்ரூமுங்க. டோரு, ஹேண்டிலு, டைல்ஸு, ஒயரு எல்லாமே பிராண்டட் ஐட்டங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்காங்க, அறுநூற்றம்பது அடி போர் போட்டிருக்காங்க. போரில் தண்ணி இருக்குங்க, தண்ணி பிரச்சனை கிடையாது. பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டருங்க, அஞ்சு நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணலாங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க, பிளான் அப்ரூவ்டு எல்லாமே இருக்குங்க. உடனடியாக நீங்கள் பால் காய்ச்சி குடியேறலாம். லோன் போடுறதா அவைலபிளுங்க. லோன் எந்த பேங்க் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. அதாவது பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்குங்க, நான் மீடியேட் பண்ணுறேங்க. பாருங்கள், இந்த வெளிப்புற ஏரியாங்க. ரிச்சான ஏரியாவில் ரிச்சான இடத்துல வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மழை வருதுங்க, மாடியில் போய் எடுக்க முடியல. நன்றி, வணக்கம், thank you.